வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது கனேடியன் ஜாப்ஸ் தமிழுடன். இன்று நாளுக்கான இரண்டாவது வேகன்சி வீடியோ எடிட்டருக்கான ஒரு வேகன்சி இருக்கின்றது. ஒரு மணி நேரத்திற்கு பதினெட்டு டாலர்கள் தொடக்கம் உங்களுக்கு சலரியாக இருக்கும். அதை நீங்கள் நெகோஷியேட் பண்ணி தான் எவ்வளவு என்று சொல்லி பேசணும். ஸோ ஒரு வாரத்துக்கு முப்பது மணி நேர வேலை இருக்கின்றது. டே, ஈவினிங், வீக்கெண்ட் என்று சொல்லி வேறு வேறு ஷிஃப்ட்களிலே ஒர்க் பண்ணலாம். ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்கின்றது. இங்கிலீஷ் நாலேஜ் மஸ்டாக இருக்கின்றது. ஒன்று தொடக்கம் ஏழு மாத எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்கிறாங்க. அசட் லாங்குவேஜஸ் பொறுத்தவரையிலே ஹிந்தி, பஞ்சாபி போன்ற மொழிகளிலே நீங்கள் வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்தியன்ஸுக்கு வந்து ஓரளவுக்கு இது ஓகே இருக்கும். டாஸ்க்கை பொறுத்தவரையில் இது வந்து ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு யூடியூப் சேனலுக்கு போல தான் இருக்கின்றது. ஏராளமான சாஃப்ட்வேர்ஸும் கேட்டிருக்கிறாங்க. அதாவது ஃபோட்டோஷாப், ப்ரீமியர் ப்ரோ போன்ற சாஃப்ட்வேர்களும் கேட்டிருக்கின்றார்கள். அதே போல் அடோப் ஸ்டோரி லைன் எனப்படுகின்ற ஒரு சாஃப்ட்வேரை பற்றியும் கேட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் நான் டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் குழுவில் வந்து அப்டேட் பண்ணுறேன். நான் இந்த வேலையை பொறுத்த மட்டும் கனேடியன் ஒர்க் பெர்மிட் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஆகவே ஒர்க் பெர்மிட் இல்லாதவங்க அப்ளை பண்ண வேண்டாம். Events at Laal button dot com, E V E N T S at L A A L B U T T O N dot com எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாக அப்ளை பண்ணிக்கொள்ளுங்கள். வார மாதம் பதிமூணாம் தேதிக்கு முன்னதாக இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ண வேண்டும். அதே போல் அடுத்த வேகன்சி பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, ஒரு டெலிவரி டிரைவருக்கான ஒரு வேகன்சி இருக்கின்றது. அதை பார்ப்பதற்கு முன்னதாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் அதே போல வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் அதை பற்றி நாங்கள் பார்க்கலாம்.